ஏங்க பெரியார் பேசுறாருங்க, அல்லாஹ் என்பவன் அரேபிய மதம், அரேபியர்களால் பார்க்கப்படுகிற ஒரு கடவுளாக நான் பார்க்கலங்கிறார். இஸ்லாம் என்பதை ஒரு அரேபிய மதமாகவோ துருக்கிய மதமாகவோ நான் பார்க்கவில்லை. இது ஒரு திராவிடர் மதம், இது ஒரு திராவிட மதம் என்று சொல்வதிலே எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு ஒருத்தர் கைத்தடியை தூக்கிக்கிட்டு 96 வயசு வரைக்கும் ஒரு மூத்திர சட்டியை சுமந்துக்கிட்டு இந்த உலகத்துல கடவுளையே இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபர்னு தான் இன்னைக்கு நீங்க மவுண்ட் ரோட்ல போனீங்கன்னா ஒரு சிலை வச்சிருப்பான். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள்னு அதுல எழுதியிருப்பான். ஆனா அவரு அல்லாஹ் இல்லைன்னு சொல்ல முடியல. கற்களை கடவுளாக்கி, கற்களை வணங்கி, கற்களை விக்கிரகத்தின் வழிபாட்டுக்காக இவரவர் வரலாம், இவரவர் வரக்கூடாது என்று அந்த கோயிலுக்குள்ளே கற்பறைக்குள்ளே விடக்கூடாது என்று தடுக்கிறார்களே, அதைத்தான் கூடாது என்றார். எதை கூடாதுன்னாரு? என்னடா ஒருத்தனை பல்லங்கிற, பறையங்கிற, சக்கிலியங்கிற, அதைத்தான் சொல்றாரு. கற்களை கும்பிட்டு கடவுளின் பெயரால் மூட நம்பிக்கைகளை வித்திட்டு பிறப்பின் பேதத்தை கற்பித்து இவைகளை எல்லாம் ஒழித்து இஸ்லாம் என்பது காட்டுமானால் அந்த இஸ்லாம் மார்க்கத்தை திராவிடர் மார்க்கம் என்பதையும் திராவிடர் மதம் என்பதையும் சொல்லுவதை நான் ஏற்பேன் அப்படிங்கிறார். எதை? இஸ்லாம. 5 மணிக்கு ஒருத்தன் இஸ்லாத்துக்கு போனா 5:05க்கு தீண்டாம அவன் இருந்து காணாம போதுறாங்கிறார்.